இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 10 பூண்டு பருக்கள் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் பொடியாக கட் பண்ண 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியதும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து எல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். வேகட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.